கான்வர்சேஷன் ஆயிடுது. அதுவும் மாலை நேரம் சில நேரங்களில் ஆண்கள் கூடி இருக்கிற ஒரு 7-8 மணின்னு சொன்னால் கொஞ்சம் முன்ன பின்ன இருப்பாங்களே, ஏதாவது சாப்பிட்டெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க இருக்கிறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வரவங்க, டாஸ்மாக்ல இருந்து அங்கே வந்தெல்லாம் கூடிடுறாங்க. நம்ம பேசும்போது ஏத்தாப்புல நின்று அவங்க கூட கவுண்டர் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க கூட. பார்த்தீங்கன்னா பூரா வந்து ஆமா, பூரா வந்து வசவு வந்து மோடிக்கு எல்லாம் காது கொடுத்து நீங்க கேட்க முடியாது, அப்படி ஒரு வசவு.
என்கேஜ்மெண்ட் ஆகிறது.
கரெக்டு தலைவா, அவன் இந்த பக்கம் வரட்டும் அவன் அப்படின்னு. அதான் நான் ரொம்ப நாகரிகமாக சொல்றேன், ரொம்ப மோசமான வசவுலாம் வச்சு பேசுறது. அவங்கள நம்ம அது நமக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியாக தான் இருக்குது. அவங்க வந்து எவ்வளோ இதுவாக இருக்கிறாங்க, திமுக அரசு நலத்திட்டங்கள்ல அவங்க எவ்வளோ பயன்படுறாங்க, அவங்க வீட்டு பெண்களுக்கு நன்மை கிடைக்கும். ஆண்கள் மட்டும் இருக்கிற இடத்துல உங்க வீட்டு பெண்கள் மகளுக்கு, உங்க அம்மாவுக்கு, உங்க மனைவிக்கு இந்த மாதிரி உதவி கிடைக்குதுன்னு சொல்லும்போது அவங்க மகிழ்ச்சி. நீ கூட ஹாஸ்பிட்டல் போனால் காசு கொடுக்க மாட்டேற, அப்படியே சுருட்டி கையில வச்சுக்கிற சரக்கு அடிக்கிறதுக்கு 300 ரூபாயை. தலைவர் கூட இப்போ என்ன சொல்றாங்க, காசு கேட்டால் பெத்த புள்ள கூட கொடுக்கல, புருஷன் கூட கொடுக்கல, கேட்டால் உடம்பு சரியில்லைன்னு கூட கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி காலைல போய் இப்போ என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு நீ கடைக்கு போயிட்ட. இப்போ உங்க வீட்டுக்கார மாட்டேங்கையோ போயா எங்க முதலமைச்சர் காசு கொடுக்குறாங்க ஹாஸ்பிட்டல் போய்டுறோன்னு சொல்லிடுறாங்க. அது இல்லாமல் 1000 ரூபா வந்து மாசம் மாசம் சீட்டு கட்டுறாங்க. மாசம் சீட்டு கட்டு 10,000 ரூபா சீட்டு, 20,000 சாமர்த்தியம் உள்ளவங்க 50,000 ரூபா சீட்டு கூட கட்டுறாங்க. வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களுக்கு எது காசு, நீ வீட்டில் சும்மா தானே இருக்க, உனக்கு நான் தானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஆண்கள் ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு கூட காசு கொடுக்காத நம்ம இப்போ பெண்கள் சீட்டு போட்டு 20,000 30,000 வந்து அப்படியே தலையை சொல்லிடுமா, அந்த சீட்டு அதை கொஞ்சம் எடுத்துக்கூடமான்னு கெஞ்சி கேட்குறோம். கை தட்டுறாங்க, கரெக்டு தலைவா கரெக்டு அப்படின்னு கை தட்டுறாங்க. உண்மைதான் தலைவா கரெக்டு நீ சொல்றதுன்னு. இப்போ பெண்கள் குடும்பத்தில் வந்து நம்மளே மதிக்காம, அதிகார பணம் இல்லாதனால அவங்களுக்கு 10 பைசா மதிக்காம இருந்தோம். இன்னைக்கு தலைவர் கொடுத்த உடனே வருஷத்துல அவங்க சீட்டு பிடிக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை வந்து நம்மளே கெஞ்சல் உண்மைதான் கரெக்டுன்னு அவங்க ஆண்களே கொண்டாடி பேசுறாங்க. அதுக்கப்புறம் மோடி இந்த மாதிரிலாம் புடுங்க போறான்னு தெரிஞ்ச உடனே மோடியும் அண்ணா திமுக ரெட்டாயிலின்னு சொன்னா வசவு காது கொடுத்து நம்மளால கேட்க முடியல, அப்படி வரட்டும் அந்த பயலுன்ற மாதிரி அவங்க பேசுறது.
நீங்கள் போன பகுதி பெரும்பாலும் கொங்கு பகுதியும் அதனை ஒட்டி
கொங்கு தான் பெரும்பாலும். இப்போ மதுரை தேனி ஆரம்பிச்சு அதுல இருந்து கொங்கு தான், திண்டுக்கல்ல ஆரம்பிச்சு அப்படியே பூரா கொங்கு தான்.
மதுரை, ஆமாம்,
நாமக்கல்ல உங்களுக்கு பூரா வந்து எனக்கு பொள்ளாச்சி.
கொங்கு பகுதி தான். ஏன்னா நீங்கள் பாஜக வெளியில் சொல்லிட்டு இருக்கிறதே வந்து எங்களுக்கு ஆதரவு இருக்கக்கூடிய பகுதியாக அந்த அந்த நீங்கள் பயணம் பண்ண பகுதி தான் சொல்கிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் அங்கே வந்து பாஜகவுக்கு செல்வாக்கு இருக்காது.
பாஜகவுக்கெல்லாம் ஒரு செல்வாக்கும் இல்லை. இவங்க நகரத்துல இருக்கிற சில, திருப்பூர்ல பேசும்போது நான் சொன்னேன், திருப்பூர் மாதிரி இதில் ஒரு பெரிய முதலாளிகளா இருக்கிறவங்க ஆதரவு தெரிவிப்பாங்கன்னு அங்கேயும் நான் பேசும்போது சொன்னேன், இப்படி ஒரு கேவலமான கவர்மெண்ட் நம்ம பார்க்க முடியாது. ஒரு கவுண்டர் ஊர்ல நிலம் புலம்லாம் வச்சு 500 ஏக்கர் வச்சிருப்பாரு, விவசாயம் பண்ண முடியல, விவசாயி போய் ஆயிடுச்சுன்னு விவசாயிகள் நடுத்தல நிற்கிறாங்க, இன்னும் போராடுறாங்க. சரி, அந்த பூமியை வித்துட்டு கொஞ்சம் காசு எடுத்துட்டு வந்து திருப்பூர்ல பனியன் கம்பெனி ஆரம்பிச்சு இங்கே தூக்கு மாட்டிக்கிட்டு சாகிற அளவுக்கு இந்த கவர்மெண்ட் GST எல்லாம் போட்டு மோசமா இருக்குது. இப்படி ஒரு அரசை நீங்க பார்க்க முடியாது. ஒரு முதலாளியும் இங்க வாழ முடியல, சாகுறாரு, அவர்கிட்ட வேலை பார்க்குற தொழிலாளியும் வாழ முடியாத ஒரு மோசடியா இருக்குது இது. உத்தரப்பிரதேசத்துல உனக்கு சோறு போடுறதுக்கு இந்திக்காரனுக்கு வக்கு இல்லைன்னா அவனுக்கு அள்ளி அள்ளி கொட்டுற பூமி இந்த திருப்பூர். இந்த திருப்பூர்ல இந்திக்காரனுக்கு நிறைய வேலை கொடுத்துக்கிட்டு இருந்தோம், அதையும் நீ நடுத்தல நிப்பாட்டி இருக்கிற அரசு தான் இதுவா. இது இப்படி ஒரு கேவலமான அரசு, முதலாளியும் வாழ முடியாம, தொழிலாளர்களும் வாழ முடியாம, விவசாயம் வாழ முடியாம ஒரு மோசமான அரசு பார்க்க முடியாது. இந்தியாவில் ஒரு 1500 பேர்கிட்ட நல்லா இருக்கிறான். அந்த 1500 பேர் ஒரு எம்பியா இருக்கிறது பாஜகவோட அமைச்சராக இருக்கிறவங்க, அப்புறம் அவங்க சார்ந்த அம்பானி அதன் முதலாளிகளை தவிர இந்த நாட்டில் யாருமே வாழல அப்படிங்கிறத நம்ம சொன்னால் எல்லாரும் கொண்டாடி தான் பேசுறாங்கிறது தான் உண்மை.
ம்
ஆனால் வாழ்வியலோடு நம்ம தொடர்புபடுத்தி பேசுறது, நீங்கள் திட்டங்களை வெறும் திட்டங்களா சொல்லாம அது அவங்க எளிய மக்களோட வாழ்வியல்ல எது பயன் விளைக்குது, நீங்க போட்ட திட்டங்கள், தமிழக முதலமைச்சர் போட்ட திட்டங்கள் எந்த அளவுக்கு வாழ்க்கை தரத்தை உயர்த்தி இருக்குதுன்னு சொன்னா அவங்க ரீகால் பண்ணிக்கிறாங்க உண்மை அப்படின்னு. அவங்க ஆமா கரெக்டு அப்படின்னு தொழிலாளர்கள் எல்லாரும் வந்து சாதாரண கூலி தொழிலாளர் இருந்து விவசாய கூலிகள் வரைக்கும் பெண்கள் வரைக்கும் கொண்டாடி பாக்குறாங்கிறது வந்து இதனோட சிறப்பு.